Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எழுவத்தி ஏழு. பிரசிடென்டின் வீட்டில் வேலை பார்க்கும் சாந்தி, நான் இப்பவே பிரசிடென்ட் ஐயாவுக்கு போன் போட்டு அவரை வர சொல்றேன் என்று அனைவரையும் பார்த்து சொல்ல, நீ எவன வேணாலும் வர சொல்லு, யார பார்த்தும் பயப்படணும்னு எனக்கு அவசியம் இல்ல என்று சாந்தியை பார்த்து கோபத்தில் கர்ஜித்த விஜய் தினேஷை பார்த்து, நீ எதுக்கு இங்க நின்னு இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போய் லேப் ரிப்போர்ட் வாங்கிட்டு வா. நடுவுல யாரும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி ரிப்போர்ட்டா மாத்தக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்துச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று மிரட்டினான். தெரியும் தெரியும் பாஸ், நான் உடனே போய் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு வரேன் என்று பயந்த குரலில் சொன்ன தினேஷ் கையில் அந்த டீ கப்புடன் அந்த இடத்தை விட்டு வெளியில் செல்லும் போது தங்களுடைய ஆட்களிடம், ப்ராப்ளம் பெருசானா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, பாஸ் சொன்ன மாதிரி பிரசிடென்டே வந்தாலும் உள்ள விடாதீங்க, அவரை சுத்தி ப்ரொடக்ஷனுக்கு இருந்துகிட்டே இருங்க, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அபிநயா பதட்டத்துடன் இருப்பதை கவனித்த அமுதா, எனக்கு என்னமோ நீதான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னு தோணுது. எதா இருந்தாலும் விஜய் சார் ஆதாரத்தோட அதை ப்ரூஃப் பண்றதுக்கு முன்னாடி நீயே ஒத்துக்கோ. நாங்களா கண்டுபிடிச்சா எல்லாரும் முன்னாடியும் அப்பா அதை பத்தி கேட்கும்போது அது இன்னும் உனக்கும் அப்பாவுக்கும் அசிங்கம்தான் என்று சொல்ல, அவ எப்படி சொல்லுவா? அவதான் அவளோட வீட்டுல வேலை செய்யற இந்த அம்மாவை வச்சு பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி உன்னை ஏதோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காளே. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போது இந்த அம்மா உனக்கு குடிக்கிற டீ கிளாஸ்ல மட்டும் எதையோ யாருக்கும் தெரியாம மிக்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க ஏதோ பிளான் பண்றாங்கன்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். அந்த டீல இவங்க என்ன கலந்தாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா அது கண்டிப்பா அது உனக்கு வைக்கிற அவங்க ரெடி பண்ண ஆப்பாதான் இருக்கும், அது மட்டும் தெரியும் என்று விஜய் அபிநயாவை பார்த்து கோபத்தில் முறைத்தான். ஓஹோ, இந்த அமுதாவ இவளுக்கு பிடிக்காது போல இருக்கு, அதான் அவளுக்கு அகைன்ஸ்டா ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கா. அத கரெக்டா பண்ணி தொலைய வேண்டியது தானே. லூசுத்தனமா விஜய் கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டா. நம்மளால முடிஞ்சா ஏதாவது பண்ணி இவளை காப்பாத்தணும். அப்புறமா இவ கூட சேர்ந்து அமுதாவை எப்படி முடிக்கிறதுன்னு யோசிக்கணும். ஃபியூச்சர்ல இந்த அபிநயா கண்டிப்பா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பா என்று நினைத்த அனாமிகா, அதான் டவுட் வந்து அந்த அம்மா போட்ட டீய டெஸ்ட் பண்ண லேபுக்கு கொடுத்திருக்கீங்களே, அப்புறம் ஏன் இவங்க மேல பழி போடுற மாதிரி பேசணும்? முதல்ல ரிப்போர்ட் வரட்டும். நிஜமாவே இவங்க மேல தப்பு இருந்தா அப்ப நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம். அது வரைக்கும் தேவையில்லாம யாரையும் பிளேம் பண்றது எனக்கு சரின்னு படல விஜய் என்றாள். இவங்க ஏன் சம்பந்தமே இல்லாம நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க என்று நினைத்து அனாமிகாவை ஆச்சரியமாக பார்த்தாள் அபிநயா. சூசகமாக அனைத்தும் ரிப்போர்ட்டில் தான் இருக்கிறது என்று அவள் சொன்னதை புரிந்து கொண்டு, முதல்ல அந்த ரிப்போர்ட்டை மாத்தணும். லோக்கல் ஹாஸ்பிட்டல்ல இவங்க செக் பண்ணா நான் என் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ரிப்போர்ட்டை மாத்திடுவேன்னு தான் விஜய் சார் உஷாரா அவங்க டாக்டர் இருக்கிற லேப்ல டாக்டர் முன்னாடியே செக் பண்ண சொல்லி அவரோட அசிஸ்டண்டா அனுப்பி வச்சிருக்காரு. அவங்க இப்போ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்கன்னு தெரியாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இந்த சாந்தி அக்கா அப்பாவுக்கு கால் பண்ணி அவரை இங்க வர சொல்றதுக்கு பதிலா வெளியே இருந்து அந்த ரிப்போர்ட்டை மாத்துறதுக்கு அவரை ஏதாவது பண்ண வைக்கணும் என்று யோசித்து உடனே திட்டம் போட தொடங்கினாள். சாந்திக்கா, உங்க போனை கொடுங்க, நான் இப்பவே அப்பாக்கு கால் பண்ணி அவரை இங்க வர சொல்றேன் என்று கத்திய அபிநயா சாந்தியின் கையிலிருந்த போனை பிடுங்கி பிரசிடென்ட்டுக்கு கால் செய்தார். அவர் அதை அட்டன் செய்தவுடன் நடக்கும் அனைத்தையும் விளக்கம் சொல்வதை போல சொல்லி சூசகமாக தனக்கு உதவி செய்யும்படி கேட்டாள். முட்டாள், சரியான முட்டாள் அபிநயா நீ. நான் தான் உன்னை பொறுமையாயிருன்னு சொன்னேன்ல, அவசரப்பட்டு கையும் களவுமா மாற்ற மாதிரிதான் பண்ணுவியா நீ என்று பிரசிடென்ட் கோபமாக கேட்க கண்களில் கண்ணீருடன் அனைவரின் முன்னிலையிலும், நீங்களே சொல்லுங்கப்பா, நான் எதுக்காக அப்படியெல்லாம் பண்ண போறேன்? நான் என்ன சொன்னாலும் இங்க இருக்கவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமா இங்க வந்து நீங்க தான் என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கணும். விஜய் சாரோட அசிஸ்டன்ட் அந்த டீயை தூக்கிட்டு என்னமோ பெரிய ஆராய்ச்சி பண்ண போற மாதிரி லேபுக்கு போறேன்னு கிளம்பி இருக்காரு. நம்மள அசிங்கப்படுத்தணும்னு இவங்க வேணும்னே இப்படி பண்றாங்க என்றாள். அந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு நம்ம ஆளுங்களை வச்சு நான் விசாரிக்கிறேன். உன்னால எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது, போனை வச்சு தொலை என்று சொல்லி தன் மகளை திட்டிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்த பிரசிடென்ட் அனைத்து ஆட்களையும் வைத்து தினேஷ் எங்கே சென்றிருக்கிறான் என்று விசாரிக்க தொடங்கினார். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் விஜய் கொடுத்த காலக்கெடுவை மீறாமல் கையில் ரிப்போர்ட்டுடன் டாக்டரையும் அழைத்து கொண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்தான் தினேஷ். அங்கே உள்ள திரைப்பட ஊழியர்கள் மட்டுமல்லாமல் தோட்டத்தில் வேலை பார்க்கும் அந்த ஊர் மக்கள் கூட அபிநயாவின் மீது தப்பு இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிறுவயதிலிருந்தே அபிநயாவுடன் பழகி இருந்ததால் அவளுடைய குணத்தை பற்றி அறிந்திருந்த அமுதா, எனக்கு டவுட்டே இல்ல வெற்றி, கண்டிப்பா இவ ஏதோ பண்ணி என்ன கொல்ல பாத்திருக்கா என்று வெற்றியிடம் சொன்னாள். எனக்கு அப்படியெல்லாம் ஒன்னும் தோணல. அவளுக்கும் உனக்கும் அப்படி என்ன பிரச்சனை இருக்கு? அவ உன்னை கொல்ற அளவுக்கு எதுக்கு யோசிக்க போறா என்று வெற்றி கேட்க, அவ அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற ஆள்தான். நான் தான் அவளை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தோ அவளை நம்பி அந்த டீய குடிக்க போயிட்டேன். அது எப்படி அவ நேத்து வரைக்கும் அவ நடிக்க வேண்டிய கேரக்டர்ல நான் நடிக்கிறதுனால ஏதோ வில்லி மாதிரி என்ன பாக்கும்போது எல்லாம் கோபப்பட்டு என்ன திட்டிட்டு இருந்தவ ஒரே நாள்ல மனசு மாற முடியுமா நான் விஜய் சார் கூட நடிக்கிறேன், அதனாலதான் அவளுக்கு என் மேல பொறாம என்றாள் அமுதா. தினேஷ் டெஸ்ட் ரிப்போர்ட்டை விஜயின் கையில் கொடுக்க அதை வாங்கி பிரித்து படிக்க தொடங்கிய விஜய் டாக்டரை பார்த்து, டெஸ்ட் பண்ணும்போது நீங்களும் கூட தான் இருந்தீங்க. இந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியற மாதிரி சத்தமா சொல்லுங்க டாக்டர் என்றான். ஷியோர் சார் என்ற டாக்டர் பொதுவாக அனைவரையும் பார்த்து, இந்த டீயை நாங்க ரெண்டு மூணு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். பர்சனலா எனக்கு இந்த ரிப்போர்ட்டை என்னோட சூப்பர்வைசர்ல நானே ரெடி பண்ணேன். இந்த டீல ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான மூலிகை பவுடர் பண்ணி கலந்துருக்காங்க. இந்த டீயை யாராவது குடிச்சாங்கன்னா உடனே அந்த மூலிகை அவங்க பிளட் கூட ரியாக்ட் பண்ணி அந்த பர்சனுக்கு ஸ்கின் அலர்ஜி உடனே வந்துரும். அது ஒரு அளவுக்கு மேல அவங்க பிளட்ல மிக்ஸ் ஆச்சுன்னா அவங்க உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நான் என்னோட சீஃப் டாக்டர் கிட்ட அத பத்தி டிஸ்கஸ் பண்ணதுல கிராமத்துல இந்த மூலிகை பொதுவா சாதாரணமா கிடைக்கும். அதனால இத பத்தி தெரிஞ்ச யாரோ வேணும்னே தான் இதை யூஸ் பண்ணிருக்காங்க என்று சொன்னார் டாக்டர். டாக்டர் பேசிக் கொண்டிருக்கும் போதே, இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ணல. நீங்க விஜய் சாரோட ஆள் தானே, அதனால தானே அவருக்கு ஃபேவரா பேசுறீங்க. இப்படி எல்லாம் அநியாயமா எங்க மேல பழி போடாதீங்க. அமுதாவுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆகணும்னு நாங்க எதுக்காக நினைக்க போறோம் என்று சத்தமாக கத்தி எழ தொடங்கிவிட்டாள் அபிநயா. அவள் அப்படி பேசிய பிறகுதான் அன்று அமுதாவின் மீது எவனோ ஒருவன் ஆசிட் அட்டாக் செய்ய முயற்சி செய்தது இன்று விஜய்க்கு ஞாபகம் வந்தது. அதனால் ஆத்திரம் பொங்க அபிநயாவின் அருகில் சென்று அவளுடைய கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை வைத்த விஜய் அவளுடைய தலைமுடியை இறுக்கி பிடித்து, உண்மை சொல்லுடி, அன்னைக்கு அமுதா மேல ஒரு ஆளை விட்டு ஆசிட் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணது நீ தானே? நீ மட்டும் இப்ப உண்மைய சொல்லலன்னா உன்னை நான் உயிரோட இங்கிருந்து போக விட மாட்டேன். உனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிய உனக்கு ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்க தெரியாததுனால அமுதா இப்ப உன் கேரக்டர்ல நடிக்கிறா. அதுக்காக பொறாமையில அவ அழகா இருக்கிறதுனாலதான் அவளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு நீயா நினைச்சுக்கிட்டு அவ அழக கெடுக்கணும்னு இப்படி கேவலமா வேலை பார்த்திருக்கியா நீ என்று தன் பற்களை கடித்து கொண்டு கோபமாக கேட்டான். என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு அபிநயா செல்வாள் என்று எதிர்பார்த்து இருக்காததால் கலங்கிய கண்களுடன் அமுதா அவளை பார்த்து கொண்டிருக்க, தனக்கு தெரியாமல் இவள் மீது ஆசிட் அட்டாக் எல்லாம் எப்போது நடந்தது என்று நினைத்து பதறிப்போன வெற்றி என்ன நடக்கிறது என்று புரியாமல் அனைவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். காதல் மலரும்.